எதிர்நீச்சல் சீரியலை விட்டு சக்தி கேரக்டர்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா நடிச்சிட்டு வந்த நடிகர் சபரி அவர்கள் எதுவுமே சொல்லாம திடீர்னு விலகிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா நடிகர் சபரி அவர்களே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில one of the most successful serial தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலோட முதல் சீசனோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து சீசன் டூவை உடனே எடுக்க தொடங்கி இப்போ சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல இப்போ சீரியல்ல போயிட்டு இருக்க கதைக்களம் எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும் போது இந்த சீரியல்ல சக்தி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் சபரி கடந்த சில எபிசோடா வராதனால அவரு சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சில செய்திகள் வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி ரீசெண்டா ரசிகர் ஒருத்தர் நீங்க சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகர் சபரி அவர்களே இந்த செய்தி உண்மை இல்ல, நான் சீரியலை விட்டு விலகல, விலகவும் மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஈஸ்வரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை கனிகா அவர்கள் இப்போ சீரியல்ல கோமால இருக்க மாதிரி காட்டிட்டு வரனால ரொம்பவே கோவப்பட்டு சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த சீரியல் இன்னைக்கு இவ்ளோ பெரிய வெற்றி பெற இவங்களும் ஒரு முக்கியமான காரணம். அப்படி இருக்கும் போது இவங்களோட ரோல்ல சீரியல்ல இப்படி பண்ணது அவங்களுக்கு பாக்குற ரசிகர்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எதிர்நீச்சல் சீரியல் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னும் சீரியலை விட்டு நடிகை கனிகா விலகுனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.